விற்பனைக்கு தயாராகிவரும் மருத்துவ குணம் கொண்ட இலந்தை பழங்கள். நாகை மாவட்டத்தில் வடக்கு பொய்கை நல்லூர், தெற்கு பொய்கை நல்லூர், வேளாங்கண்ணி உள்ளிட்ட பகுதிகளில் அதிக அளவில் நாட்டு இலந்தை மரங்கள் உள்ளன. இப்பகுதியிலிருந்து இலந்தை பழம் பல்வேறு பகுதிகளுக்கு விற்பனைக்காக கொண்டு செல்லப்படுகிறது. இங்கு விளையும் இலந்தை பழங்களுக்கு தனி மவுசு உள்ளது. தற்போது சீசன் தொடங்கியதால் மரங்களில் இலந்தை பழங்கள் காய்த்து தொங்குகின்றன. இதனை விற்பனைக்காக சேகரிக்கும் பணி மும்முரமாக நடந்து வருகிறது. அதிக ஊட்டச்சத்து கொண்ட இந்த பழத்தின் விலை மிக குறைவு என்பதால் ஏழைகளின் பழம் என்றழைக்கப்படுகிறது. இது இனிப்பு கலந்த புளிப்பு சுவையுடன் இருப்பதால் நினைத்தாலே நாவில் உமிழ்நீர் சுரக்கும். இதன் காய் பச்சை நிறத்திலும் பழம் சிவப்பு கலந்த பழுப்பு நிறத்திலும் இருக்கும். இப்பழத்தில் கொட்டையுடன் கூடிய சதைப்பகுதி மிகவும் சுவை மிகுந்தது. இதன் பிறப்பிடம் சீனா என்றாலும் இந்தியாவில் பலாயிரம் ஆண்டிற்கு முன்பே இருந்துள்ளது என்று விபரம் அறிந்தவர்கள் கூறுகின்றனர்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.